தனிச்சு நின்று ஜெயிச்சிங்களா? இல்ல இல்ல, கூட்டணி சேர்ந்துக்கிட்டு தானே ஜெயிச்சிங்க. அப்புறம் என்ன இருக்கு பெருமை அதுல? நாம் தமிழர் கட்சியோடு கம்பேரே பண்ண முடியாது. இந்தியாவில் இருக்கிற கட்சி அரசியல் கட்சிகள்லயே அறிவுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நீங்க சிந்திக்கணும். என்ன சிந்திக்கணும்? தனிச்சு நிக்கிறான்டா, நூறு பேரை கூட்டிட்டா நிக்கிறான். ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவன் அன்னைக்கு சொன்ன கொள்கைகளை உறுதியா நிக்கிறான். திராவிட கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டு இல்லை, தேசிய கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டில்லை, அதுல உறுதியா இருக்கிறான். அண்ணன் செந்தமிழன் seeman உறுதியாக நிற்கிறார். நிச்சயமா வந்து விஜய் அவர்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களோட தலைமையில தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்குவார் அப்படின்னு நான் வந்து உறுதியா வந்து நம்புறேன். இதுக்கெல்லாம் நாங்க முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறோம். அதனாலதான் தனிச்சு நிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியா நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். மிகப்பெரிய வெற்றியை தமிழக மக்கள் எங்களுக்கு தருவார்கள்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நாற்பது தொகுதிகளையும் இதே நிலை தான் தொடருது அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? இல்ல ஒரு சமூகத்தை பார்த்து ஓட்டு போடுறாங்க, பணத்தை பார்த்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னு நாற்பதுக்கு நாற்பது திமுக எப்படி வெற்றி பெற்றுச்சு? அதிமுக ஆட்சியில இருந்த அதிமுகவையும் தோக்கடிச்சு, பல கட்சிகளையும் தோக்கடிச்சு, இது எப்படி வந்து சாத்தியமாச்சு?
இல்ல, இப்ப நீங்க அந்த நாற்பது தொகுதியில வந்து பனிரெண்டு தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேல வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து தமிழகம் முழுவதும் இந்த நாற்பது தொகுதியிலையும் சராசரியாக தொண்ணூறாயிரம் வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. இதுல நீங்க இந்த கூட்டம் சேராம நீங்க தனித்தனியா பிரிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு வாக்கு வந்திருக்குன்னு. இன்னைக்கு நாங்க வந்து ஒரு சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்கு நாங்க வாங்கியிருக்கிறோம். அதே தொகுதியில் வெற்றி அடைஞ்சிருக்கக்கூடிய திமுகவை மட்டும் தனிச்சு திமுகவை தனிச்சு தனிச்சு பார்த்தீங்கன்னா இவ்வளவு வாக்கு வாங்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவு வாக்கு வாங்கியிருக்க மாட்டாங்க. அவங்க வந்து பத்து கூட்டணி சேர்ந்துக்கிட்டு அவங்க தேர்தலில் வந்து நிற்கிறாங்க. அப்போ அந்த கூட்டணியில் இருக்கவங்களுடைய வாக்கெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கிட்டு தான் நாங்கள் வெற்றி அடைஞ்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலை தமிழகத்தில் தொடர்ச்சியாக நீடிச்சுக்கிட்டே இருக்கு. அப்போ இதுக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா ஒரு தூய அரசியல் இங்கே நிறுவப்படணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் அதற்கான விலையை நாங்கள் கொடுத்து தான் ஆகணும். பதினான்கு ஆண்டு காலமாக இது வரைக்கும் ஒரு மூன்று நான்கு தேர்தல்களை சந்திச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல்களை எல்லாம் நாங்கள் வந்து சந்தித்து அதற்கு விலை கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு அதுக்கு ஒரு பெரிய அறுவடையாக ஒரு பெரும் நம்பிக்கை இன்றைக்கு உருவாயிருக்கு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எங்களுடைய கட்சிக்கான அங்கீகாரத்தை நாங்கள் வந்து பெற்றிருக்கிறோம். அதனால இது வந்து இது இப்படியே நீடிக்கும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. எங்களுடைய கொள்கையை ஏற்று அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுடைய தலைமையை ஏற்று வருகிற ஒரு கூட்டணியை நாங்கள் வந்து ஆதரிக்கத்தான் செய்ய போறோம். ஆனால் அந்த கூட்டணி தொகுதி தொகைக்கான கூட்டணியா இருக்காது. ஐயா வைகோ அவர்கள் சொன்னது போல தொகுதியும் தொகையும் இன்னும் முடிவாகலை அப்படின்னாங்க. அது என்ன தொகுதி தொகை? ஒரு தொகுதிக்கு தலைமை இருக்கிற கட்சி இருபத்தஞ்சு கோடி கொடுக்கும். நம்ப முடியுதா உங்களுக்கு? இப்போ விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு தொகுதியில் நிற்கிது அப்படின்னு சொன்னா ஒரு தொகுதிக்கு செலவு பண்றதுக்கு இருபத்தஞ்சு கோடி திமுக கொடுக்கும், ரெண்டு தொகுதிக்கு ஐம்பது கோடி கொடுக்கும். அதனால தான் இவங்க கூட்டணிக்கு போறாங்க. கடைசி வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சியா இல்லை வந்து அண்ணா திமுகவா அப்படின்னு ரெண்டு பக்கமும் யோசிச்சுக்கிட்டே இருந்ததுக்கு என்ன காரணம்? கொள்கை காரணமா கேட்குறேன். கொள்கைகள்லாம் காரணம் கிடையாது, காசு எவன் அதிகமாக கொடுப்பாங்கிறது தான் காரணம். அப்ப இது எப்படி சரி? அப்ப மக்களுடைய எண்ணம், தொண்டர்களுடைய எண்ணம், அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறத பற்றியெல்லாம் கவலை கிடையாது. யார் அதிகமாக காசு கொடுக்குறானோ அந்த பக்கம் போய் கூட்டணி வச்சுக்கணும், இதுதானே. இதுக்கெல்லாம் நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறோம். அதனால தான் தனிச்சு நிற்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். மிகப்பெரிய வெற்றியை தமிழக மக்கள் எங்களுக்கு தருவார்கள்.
இல்ல இப்ப வந்து மூன்றாவது இடத்தை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டோம் அப்படின்றப்போ விமர்சனங்களும் அதுக்கேற்ற மாதிரி வருது. நூறு ஆண்டுகள் ஆனாலும் நாம் தமிழ் கட்சி ஆட்சியில வர ஆட்சிக்கு வராது அப்படிங்கிற விமர்சனங்கள், நம்மளாம் அப்ப இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சில விமர்சனங்களும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அதுதாங்க நான் சொல்கிறேன். ஒன் பாயிண்ட் ஃபைவ் ரெண்டாயிரத்தி பதினாலில் தேர்தல் களத்தில் ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்கு வாங்கின போது இதுக்கு மேலே இவங்க வரமாட்டாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் நாலு சதவீதம் வாங்கினோம் அடுத்த தேர்தலில். இதெல்லாம் அவ்வளோதாங்க, அதுக்கு மேலெல்லாம் வர முடியாதுன்னாங்க. ஏழு சதவீதம் வாங்கினோம். இனிமே அவ்வளோதான்னாங்க. இப்போ வந்து எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேலே நாங்கள் வந்து வாங்கியிருக்கிறோம். ஆகவே நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் தோற்கவே இல்லை. நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக வெற்றி அடைந்து கொண்டே இருக்கிறது. அதனால வாய் புளிக்குதோ மாங்காய் புளிக்குதோன்னு சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அவர்கள் பொறாமைப்படுகிறவர்கள். புரியுதா உங்களுக்கு? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அப்படி பேசுறவர்களை பார்த்து நான் வந்து கேள்வி கேட்கிறேன். இப்போ நீங்க நாற்பது தொகுதியிலையும் வந்து திமுக வெற்றி அடைஞ்சிருக்கு, என்ன ஆகும் தமிழ்நாட்டில்? இந்த குண்டு குழிகள் அப்படியே இருக்கும், ஒன்றும் ஆகாது. இந்த போதைப் பொருள் கடத்துறதில் இன்னும் கொஞ்சம் நல்ல மேன்மை அடையும். இந்த சாராய கடைகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக திறப்பாங்க. வீரன் மாதிரி ஒரு புதிய சரக்கு, குறைந்த விலை நிறைஞ்ச போதைன்னு ஒரு புதிய சரக்கை புதுசு புதுசாக கொண்டு வருவாங்க. என்ன நடக்கும் இங்கே பெரிய மாற்றம் மக்களுடைய வாழ்க்கையில்? விலைவாசி குறை குறைச்சிருவாங்களா திமுக? இல்லை வந்து எரிவாயு உருளையினுடைய விலையை குறைச்சிருவாங்களா? மின்கட்டண உயர்வை குறைச்சிருவாங்களா? என்ன செய்வாங்க அவங்க? பரந்தூர் விமான நிலையம் நிலையத்துக்கு கையகப்படுத்தக்கூடிய நிலங்களை இது ரொம்ப தப்பு, விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்கன்னு கை விட்டுருவாங்களா? நான் கேட்குறேன். வள்ளலாருடைய அந்த அந்த புனித நிலத்தை கையகப்படுத்தி அதுல வந்து நாங்கள் பில்டிங் கட்டுறோம்னு சொல்றாங்களே, அதெல்லாம் கைவிட்டுருவாங்களா? என்ன நடக்கும் தமிழ்நாட்டில் திமுகவால்? ஒண்ணுமே நடக்காது. அப்படியே எல்லாமே இன்னும் கூட தான் வந்து நடக்கும். அப்ப மக்கள் தான் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். அதனால இது வந்து நீங்க நாம் தமிழர் கட்சியெல்லாம் வர முடியாது, இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் இப்படிதான் இருப்பீங்கன்னா வெக்கமான சூடு சொரணம் இருந்தா இப்படி பேசுறவங்க சிந்திக்கணும். அறிவுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நீங்க சிந்திக்கணும். என்ன சிந்திக்கணும்? தனிச்சு நிக்கிறான்டா, நூறு பேரை கூட்டிட்டா நிக்கிறான். ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவன் அன்னைக்கு சொன்ன கொள்கைகளை உறுதியா நிக்கிறான். திராவிட கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டில்லை, தேசிய கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டில்லை, அதுல உறுதியா இருக்கிறான். அண்ணன் செந்தமிழன் சீமான் உறுதியாக நிற்கிறார். அப்ப தனிச்சு நிக்கிறாரு. கூட்டணி சேர்ந்துக்கிட்டு வந்து ஜெயிச்சு ஜெயிக்கிறவங்களை பார்த்து காரி துப்பாம தனிச்சு நிக்கிறவனை வந்து டிஸ்கரேஜ் பண்றது, நீ அவ்வளவுதான் வளர முடியும், நீ இதுக்கு மேல வளர முடியாதுன்னு. உனக்கு முதல்ல ரோசமான இருந்ததுன்னா நீ வந்து வெக்கப்படணும். என்ன வெக்கப்படணும்? ஒருத்தன் தனிச்சு நின்று இப்படி மேல மேல ஏறிக்கிட்டே போறானே, நம்ம இவ்வளவு கூட்டணியில நின்றுக்கிட்டு தடுமாறுறோமே, தத்தளிக்கிறோமே அப்படின்னு நீங்க அதைத்தான் சிந்திக்கணும். அதை விட்டு விட்டு நாங்க நாற்பது இடமும் ஜெயிச்சோம்னா வெக்கமா இல்ல? அப்படி சொல்றதுக்கு தனிச்சு நின்று ஜெயிச்சிங்களா? தனிச்சு நின்று ஜெயிச்சிங்களா? இல்ல இல்ல, கூட்டணி சேர்ந்துக்கிட்டு தானே ஜெயிச்சிங்க. அப்புறம் என்ன இருக்கு பெருமை அதுல? நாம் தமிழர் கட்சியோடு கம்பேரே பண்ண முடியாது. இந்தியாவில் இருக்கிற கட்சி அரசியல் கட்சிகள்லேயே ஒரு கட்சி யாரையும் நம்பாம தன்னுடைய கொள்கையை தன்னுடைய கோட்பாட்டை நம்பி களத்துல மக்கள் மத்தியில நிக்குது அப்படின்னு சொன்னா அது ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எங்க சொல்லிருமா பிஜேபி? சொல்லிருமா எங்களுடைய தனித்த வாக்கு இத்தனை வாக்குன்னு சொல்லிருமா? சொல்றதுக்கான தகுதி வந்து பிஜேபிக்கு இருக்கா? காங்கிரஸுக்கு இருக்கா? திமுகவுக்கு இருக்கா? இல்ல அண்ணா திமுகவுக்கு இருக்கா? எந்த கட்சிக்காவது இந்த கூட்டணியில இருந்துட்டு கும்மி அடிக்கிற கட்சி எந்த கட்சியாவது இது எங்கள் வாக்கு அப்படின்னு சொல்லிருமா? இந்த விழுப்புரத்துல வந்து ஜெயிச்சிருக்கக்கூடிய விசிகாவுக்கு அந்த அருகதை இருக்கா? இது எங்கள் வாக்கு, தனித்த வாக்கு, இந்த வாக்கை மட்டும் நாங்க பெற்றோம்னு சொல்ல முடியுமா? திமுகவோட வாக்கு, திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சியோட வாக்கெல்லாம் சேர்த்து தானே நீங்க இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லையே. அது தூய்மையான வாக்கு, நேர்மையான வாக்கு. அந்த வாக்கு இந்துத்துவத்துக்கு எதிரான வாக்கு, அந்த வாக்கு திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரான வாக்கு, அந்த வாக்கு தூய தமிழ் தேசியத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய வாக்கு, அந்த வாக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களினுடைய உழைப்புக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாக்கு. அதைத்தான் நாங்க வந்து திரும்ப திரும்ப சொல்றோம். எதிர்மறையா பேசிட்டு இருக்கிறவங்களுடைய அவங்களுடைய கவனத்துக்கு நாங்க கொண்டு வர விரும்புறது இதுதான்.
மத்தியில வந்து பிஜேபியோ காங்கிரஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல இல்லாம இருக்கு. ஆஹ் இங்க வந்து இங்க வந்து திமுக இருக்கு. இந்த எந்த கூட்டணி வந்து சரியா அமையும் நீங்க நினைக்கிறீங்க? அங்க வந்து காங்கிரஸ் வந்து இங்க திமுக வந்துச்சுன்னா நல்லதா இருக்குமா, இல்ல வந்து பிஜேபி வந்துட்டு இங்க திமுக இருந்தது திருப்பி வந்து வேற ஏதாவது மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு?
இல்ல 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 திமுகவினுடைய வெற்றி எப்பவுமே விழலுக்கு இறைச்ச நீரா தான் போகும். இந்த தடவையும் வந்து பாரதிய ஜனதா கட்சி தான் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரப்போகுது.
திமுக வந்து வழக்கம் போல் அங்கே உட்காந்துக்கிட்டு மேசையை தட்டிக்கிட்டு இருக்க போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. இதனால் வந்து திமுகவினுடைய இந்த வெற்றி என்பது வந்து இந்திய அரசை ஆள்வதற்கு, இந்திய அரசில் பங்கெடுப்பதற்கான எந்த பயனையும் இது வந்து கொடுக்காது. இதுதான் வந்து உண்மை. ஏன்னா வந்து காங்கிரஸ் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது. அவங்களுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் கூடுதலாக அவர்களுக்கு வேட்பாளர்கள், அதாவது எம்பிக்கள் தேவை. அது வந்து இனிமே அது வந்து நடக்காது. ஒரு தொங்கு மந்திரி சபையா, ஒரு ஆட்டம் காண்ற மந்திரி சபையா பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் அமைக்க முடியுமே ஒழிய காங்கிரஸ் கட்சியால் அமைக்கிறது கஷ்டம், அமைக்காது.
இப்போ நாம் தமிழர் கட்சி அடுத்து என்ன நிலைப்பாட்டுல இருக்காங்க? ஏன்னா மூன்றாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்து வந்துடுச்சு. இப்போ அடுத்த நிலைப்பாடு என்ன இருக்கு நாம் தமிழர் கட்சி?
நாம் தமிழர் கட்சி கட எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மதிப்புக்குரிய தம்பி விஜய் அவர்களோடு கூட்டணி வச்சு நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முழுமையாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் வெல்லணும் அப்படிங்கிற பெரும் திட்டத்தோடு வந்து நாங்கள் வந்து இருக்கிறோம். அதற்கான செயல்பாடுகளை உறுதியாக வந்து கொண்டுகிட்டு வருவோம். இப்போதைக்கு இப்போதைக்கு தம்பி விஜய் அவர்களோடு உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு புரிதலுக்கு உருவாகி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களினுடைய தலைமையில் ஒரு ஒரு வலுவான ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கி எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாங்கள் எதிர்கொள்வோம். அதன் பிறகு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உருவாகி இருக்கிற படிப்பினைகளை எல்லாம் உள்வாங்கி த தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற தொகுதிகள்லையும் ஒரு மறு கட்டுமானம் வந்து உருவாக்கி தம்பிகளை அதற்கு வெற்றியை நோக்கிய பயணத்துக்கு தயார்படுத்தி உறுதியாக வெற்றியை வந்து நாங்கள் சுவைப்பதற்கான வேலைகளை முன்னெடுப்போம்.
விஜய் அவர்களுடையும் கூட்டணி அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து வெளியில நிறைய பேசப்பட்டது. நீங்களும் அதையே சொல்றீங்க. இது அப்ப உறுதியான தகவல் தான் அப்படின்னு.
இதுல என்ன இருக்கு? தம்பி விஜய் அவர்கள் முத முதன்னு கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இன்னமும் அவருடைய கொள்கைகளோ அவருடைய தத்துவங்களோ கோட்பாடுகளோ எதுவும் அறிவிக்கப்படலை. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இன்னும் கொடியே கூட வந்து அவர் வந்து அறிவிக்கலை. ஆனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் கடந்த பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக களத்தில் நின்று பல தேர்தல்களை எதிர்கொண்டு பல சறுக்கல்களை சந்தித்து இன்னைக்கு வந்து அவர் வந்து எழுந்து நிற்கக்கூடிய ஒரு ஒரு அனுபவமிக்க அரசியல் கட்சி தலைவராக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்காங்க. அவருடைய தலைமையை ஏற்று விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகர்களை அரசியல்வாதிகளாக மாற்றுகிற முயற்சியில ஈடுபடுறது தான் நேர்மையா இருக்கும், அதுதான் உண்மையா இருக்கும். அதை வந்து உறுதியா தம்பி விஜய் அவர்கள் செய்வாங்க அப்படின்னு நாங்க நம்புறோம்.
இது வந்து இந்த கூட்டணி வந்து சரியாக அமையும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
உறுதியா வந்து அமையிறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே வந்து இருக்கு. காரணம் என்னன்னா, இப்ப நான் சொன்னது மாதிரி விஜயனுடைய ரசிகர்களுக்கு அரசியல் தெரியாது.
ஆனால் நாம் தமிழர் கட்சி இளைய தலைமுறை பிள்ளைகள் நன்கு பதினான்கு ஆண்டு காலம் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களால் செதுக்கப்பட்டு நிற்கிறார்கள். ஆகவே இளைய தலைமுறை பிள்ளைகளை தன்வசம் வைத்திருக்கக்கூடிய விஜயும் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களும் கரம் கோர்க்கிற போது அது உண்மையாகவே தமிழகத்துக்கு நலன் பயிர்க்கிற ஒரு செய்தியாக அது இருக்கும். அதனால நிச்சயமா வந்து விஜய் அவர்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களோட தலைமையில தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்குவார் அப்படின்னு நான் வந்து உறுதியா வந்து நம்புறேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.